கடலூர் மேற்கு மாவட்டம் விருத்தாசலம் வடக்கு ஒன்றியம் மற்றும் இளைஞர் அணி சார்பில் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளையொட்டி ஒன்றிய கழக செயலாளர் கனக கோவிந்தசாமி தலைமையில் விருத்தாசலம் வடக்கு ஒன்றிய அலுவலகத்தில் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கொடுக்கூர் மு பட்டி மு பட்டிக்குடிகாடு உள்ளிட்ட கிளைக்கழகத்தில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மணவாளநல்லூர் அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருக்கோவிலில் மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட இலக்கிய அணித்தலைவர் பட்டேசு கருணாநிதி, ஒன்றிய துணை செயலாளர்கள் தர்மமணிவேல், ராஜேந்திரன், ஒன்றிய பொருளாளர் சாமி, மாவட்ட பிரதிநிதிகள் சிவக்குமார், மதியழகன், பாலகிருஷ்ணன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பட்டி சு வசந்தகுமார், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் பாலபாரதி, வீரபாண்டியன், சுபாஷ், வாஞ்சிநாதன், கிளைக்கழக செயலாளர்கள் தங்கதுரை, விஜயன், குணசேகரன், ஜெயராமன், விஸ்வநாதன், வீரசெல் வம், சங்கர், செந்தில்குமார், அருளரசன், மணிகண்டன், முருகன், முருகானந்தம், செல்வராசு, ஆனந்த், பாலசுப்பிரமணியன், ஒன்றிய தொழிலாளர் அணி பிரபு, ஒன்றிய விவசாய அணி பன்னீர்செல்வம், ஒன்றிய இலக்கிய அணி இளையபெருமாள், ஒன்றிய மாணவரணி ராஜீவ்காந்தி, வெங்கடேசன், ஒன்றிய தொண்டர் அணி கோபால், கிளைக்கழக இளைஞரணி அமைப்பாளர் முருகானந்தம், குமார், தயாநிதி மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.